ஆப்பிரிக்காவுல இப்படி இருந்து வேட்டையாடின சிங்கங்கள் இப்போ இப்படி மரம் ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன் தெரியுமா? சொல்லுறேன் கேளுங்க. ஆப்பிரிக்காவுல பொதுவா சவானா, அதாவது புன்னிலம், வெப்பம் அதிகம் கொண்ட புல்வெளி மண்டல காடு. இங்க சிங்கங்கள் இப்படி மறைந்திருந்து தன்னோட இரைய துரத்தி பிடிச்சு வேட்டையாடும். மற்ற நேரங்கள்ல இப்படி இளைப்பாருங்க. ஆனா சமீப காலங்கள்ல சிங்கங்கள் இப்படி மரங்கள் மேல ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு 3 காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம் வெப்பம். கொதிக்கிற வெயில்ல நிலத்திலிருந்து வெளிவர வெப்பம் அதிகமா இருக்கதால நிலத்திலிருந்து கொஞ்சம் உயரத்துல இருக்க மரங்கள் குளிர்ச்சியா இருக்கும்னு மரம் மேல ஏறுதுங்க. இரண்டாவது, நிலத்துல இருக்கும்போது இப்படி ஈ மொக்கிதுங்க. இந்த ஈ தொல்லையிலிருந்து விடுபட இப்படி மரங்கள் மேல ஏறி உட்கார்ந்துக்குதுங்க. மரத்துக்கு மேல ஈ வராது. மூன்றாவது காரணம் குட்டிகள். சின்ன குட்டிகள் எப்பவும் தங்களோட தாயை சார்ந்தே இருக்குங்க. பால் குடிக்கிறது, விளையாடுறது, சொரண்டுறதுன்னு இப்படி குட்டிங்க கிட்ட இருந்து தப்பிச்சு மனிதர்கள் போலவே தனக்குன்னு நேரம் வேணும்னு, அதாவது மீ டைம், இந்த மாதிரி தனிமை வேணும்னு இப்படி மரங்கள்ல ஏறுதுங்களாம். குட்டிங்களுக்கு மரம் ஏற தெரியாதுல்ல. சின்ன வயசுல நீங்க மரம் ஏறி விளையாடி இருக்கீங்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.